Thank you for வாட்சிங் my video. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள்.
ஆழமாக சுவாசிப்பதால் கிடைக்கும் நன்மைகள் பற்றி தெரியுமா? நம் உடலில் ஏற்படும் சுவாசம் என்பது நமது முயற்சி இல்லாமல் உடலே அதை மேற்கொள்கிறது. எப்பவாவது நாம் உட்கார்ந்து ஆழமான சுவாசம் மேற்கொண்டிருக்கிறோமா? அப்படி நீங்கள் செய்தால் போதும், உங்களுக்கு கிடைக்கும் நன்மைகள் எண்ணிலடங்காதது. மேலோட்டமாக நாம் சுவாசித்தால் நமது உடலுக்கு தேவையான ஆக்சிஜன் கிடைக்கும். ஆனால் நீங்கள் ஆழமான சுவாசம் மேற்கொண்டால் அதிகமான ஆக்சிஜன் உங்கள் உடலுக்கு கிடைக்கிறது. மேலும் இது உங்கள் உடல்நிலையை உற்சாகப்படுத்துகிறது, நீண்ட ஆயுள் காலத்தை தரும். இங்கே ஆழமான சுவாசத்தைப் பற்றியும் அதன் நன்மைகள் பற்றியும் இப்பொழுது நாம் பார்க்கலாம். பயன் ஒன்று. நமது உடலில் உள்ள நச்சுக்கள் வெவ்வேறு செயல்பாடுகள் மூலம் வெளியேற்றப்படுகின்றன. சிறுநீர் கழித்தல், மலம் கழிப்பது மற்றும் வியர்த்தலாகும். உங்களுக்கு தெரியுமா, நமது உடலில் உள்ள நச்சுக்கள் நாம் வெளிவிடும் சுவாசம் வழியாகவும் வெளியேறுகின்றனர். நாம் ஒவ்வொரு தடவையும் மூச்சை உள்ளிழுக்கும்போது ஆக்சிஜன் செல்கிறது. மூச்சை வெளியே விடும்போது கார்பன் டை ஆக்சைடு மூலம் நச்சுக்கள் வெளியேறுகின்றனர். பயன் இரண்டு. ஆழமான சுவாசம் உங்கள் மன அழுத்தத்தை குறைக்க வல்லது. ஆக்சிஜன் உங்கள் மனதை அமைதியாகவும் புத்துணர்ச்சியோடும் வைத்திருக்க உதவுகிறது. மன அழுத்தம் இருக்கும்போது நீங்கள் மேலோட்டமான சுவாசம் மேற்கொண்டால் உங்கள் தசைகள் சுருங்கும். இதுவே நீங்கள் ஆழமான சுவாசம் மேற்கொண்டால் உங்கள் தசைகள் விரிவடையும், மனமும் ரிலாக்ஸ் ஆகும். பயன் மூன்று. உடலுறவின் போது நீங்கள் ஆழமான சுவாசம் மேற்கொண்டால் உங்களுக்கு உச்சத்தையும் திருப்தியையும் அடைய செய்யும். பயன் நான்கு. ஆழமான சுவாசம் அதிக அளவு ஆக்சிஜன் எடுப்பதால் உங்கள் உடலுக்கு தேவையான ஆற்றலை கொடுக்கிறது. நீங்கள் வேகமாக ஓடும்பொழுதோ அல்லது உடற்பயிற்சி செய்யும் போதோ அதிகமான காற்றை இழுப்பதால் உங்கள் நுரையீரல் மூச்சு வாங்க திணறும். எனவே நீங்கள் ஆழமான சுவாச பயிற்சியை நுரையீரலுக்கு பழக்கிவிட்டால் மூச்சு திணறல் இருக்காது. பயன் ஐந்து. நீங்கள் புகைப்பிடிக்கும் பழக்கத்தை கைவிட நினைத்தால் ஆறு மாத காலம் இந்த ஆழமான சுவாசம் மேற்கொண்டால் போதும். அந்த பழக்கம் நின்றுவிடும் என்று யோகா பயிற்சியாளர்கள் கூறுகின்றனர். பயன் ஆறு. ஆழமான சுவாசத்தை நீங்கள் பழக்கப்படுத்திக் கொண்டால் நுரையீரலில் ஏற்படும் சளிசைனஸ் மற்றும் மார்பு நெரிசல் போன்றவை வாராது. பயன் ஏழு. ஆழமான சுவாசம் உங்கள் இரத்தத்தை தூய்மைப்படுத்துகிறது. இரத்த அணுக்கள் அதிகமான ஆக்சிஜனை எடுத்துச் செல்வதால் தூய்மையடைகிறது. எனவே நீங்களும் ஆழமான சுவாசம் மேற்கொண்டு உங்கள் உடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளுங்கள்.
Thank you for வாட்சிங் my video. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள்.